சிவாய நம. அகத்தீசாய நமோ நம. ஓம் நமச்சிவாய. சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவாய நம. எல்லாம் வல்ல எமது தந்தை அகத்தியரப்பாவின் திருவடி வணங்கி, எம் தாய் லோபமுத்திரை தாயை வணங்கி, எமது குருநாதர் போக குருநாதரின் திருவடியை வணங்கி, உலகை காத்து ரட்சிக்கும் பரமேஸ்வரனான அண்ணாமலையாரை வணங்கி, எம் அம்மை எம் தாய் ஜெகத் மாதாவான லோபமுத்திரை தாயை வணங்கி தங்களுடன் அடியேன். இப்போது ஒவ்வொரு பதிவிலையும் நாம் சில சில கருத்துக்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். அதுபோல் இன்றைய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, சிம்பிளான சின்ன விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். எழுந்து நடக்க விரும்பாதவனுக்கு கொம்பு தேன் மேலே ஆசைப்பட்டது போல், முயற்சி இல்லாதவனுக்கு கொம்பு தேன் கொம்பு தேனுங்க நம் மந்திரத்தால் பெற இயலாது. ஏன் அப்படின்னா, மந்திரம் என்பது மனிதனை தட்டி எழுப்பவல்ல மறைச்சொற்கள். அவை மனதில் பதியமாயின் செயல் நிலைக்கு கொண்டு செல்வது மாந்திரீகம். வெறும் மந்திர உச்சரிப்பால் மாங்காய் கொட்டையை மரமாகும் என்று நினைப்பது அறியாமை அல்ல. அறியாமையால் காலத்தை கழிக்கும் நிலையாகிவிடும். குணநலம் கொண்ட எண்ணத்தினால் மன தூய்மையினால் மந்திரங்கள் செழி செழித்து தெய்வீக சூழ்நிலை உருவாக்குகிறது. அந்த தெய்வீக சூழ்நிலையை நல்ல நோக்கோடு பயன்படுத்தும் போது நியாயமான விருப்பங்கள் அடுத்தவர்களை பாதிக்கப்படாமல் நிறைவேற்றும். அப்படிப்பட்ட மந்திரத்தினை நாம் நல்ல வழியில் பயன்படுத்தி மேன்மையடைய செய்ய வேண்டும். அடுத்தபடியாக மனிதனுடைய கருத்து வெளிப்பாடாக உணர்ச்சியினுடைய உணர்ச்சியின் வெளிப்பாட்டிற்கு வெளிப்பட இயற்கை தந்த ஒரு பரிசு மொழி. பேச்சு வடிவம் பெற்ற பின்பே அது எழுத்து வடிவமானது. மொழிக்கு பேசும் வடிவம் உயிர், உயிர் உணர்வுக்கு வடிவம் எழுத்து. உயிரை கொடுத்த தாயின் நிலையில் இருப்பது போல அந்தந்த மொழியின் தாய்மொழி என்று போற்றப்படுகிறது. அறிவின் நுழைவாயில் அவரவர் தாய்மொழியே. தாய்மொழியை புறந்தள்ளாமல் வேறு எந்த மொழியும் உயிரோட்டம் பெற இயலாது. மொழி திணிப்பதை திணிப்பதை விட அந்தந்த மொழியில் உள்ள உயிரோட்டத்தின் உன்னதங்களை மொழி மாற்றாமல் பகிர்ந்து கொள்ளும்போது அனைத்து மொழிகளும் செம்மொழியாகும். மானுடன் என்பது ஒரு தாய் மக்கள் என்பது நிலைப்பட்டு.
அதாவது மானுடம் என்பது ஒரு தாய், மக்கள் என்பது நிலைப்பட்டு வையகம் நல்வாழ்வை நோக்கி பயணிக்கவே செய்யும். வெவ்வேறு மொழியில் உள்ள உன்னதங்கள் மகத்துவங்களை பகிர்ந்து கொள்ள இயலாத காலகட்டத்தில் மொழிப்போர் ஏற்பட்டு, இனப்போர் ஏற்பட்டு, ஜாதி சமய போர் ஏற்பட்டு கொடிகட்டி இன்றளவும் மனித மாண்பை துறந்து மனித நேயத்தை மறந்து மிக அடிபாலாத பாதாள நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையை மாற்றி நாம் உன்னத நிலையை அடைய வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் எண்ணங்களும் மந்திர அலைகளில் பயணிப்பதால் நல்லது கெட்டது நிலைபட முடியாமல் கைகோர்த்து கைகோர்க்கின்றன. அன்பு, அரவணைப்பு, அறிவு போன்ற கலவைகளை சித்தரிக்கப்பட்ட கடவுள் மொழிகள் மொழிகளில் எண்ணங்களில் சிதறி உள்ள அன்பை, அரவணைப்பை, அறிவை ஒன்று திரட்டினால் மானுடம் அடுத்த பரிமாண வளர்ச்சிக்கு வித்திடும். இதை உணர்த்துவதால் தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என முழக்கமிட்டனர் ஒவ்வொரு ஞானிகளும். இவர் இவைகளையே சித்தர்கள் அகத்தில் நிலைப்பட்ட மந்திரமாவது யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பொது உடைமையாக்கிய மறைமொழியானது. இதையே திருமூலர் திருமூலர் கூட திருமந்திரத்தில் கூறுறார். அப்படிப்பட்ட நாம் அந்த மகத்துவத்தை உணர்ந்து ஒரு தனி மனித எண்ணங்கள் அவர் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது, சமுதாய எண்ணங்கள் அந்த நாட்டையே நிர்ணயம் செய்கிறது, நாடுகளில் எண்ணம் உலகை கட்டியாளுகின்றது. அப்படிப்பட்ட மாண்பை பூமி பசுமையாக்கும். மகத்துவம் வாய்ந்த ஆத்மாக்களால் பூமி நிம்மதியான பூங்காவாகின்றது, மகிழ்வை பூத்து குலுங்கச் செய்கின்றது. இந்நிலை மாறும்போதே இயற்கை தன் மாற்றத்தை போக்கை மாற்றுவதால் நமக்கு பல வகையில் இன்னல்கள் ஏற்படுகின்றது.
எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம் என்போம்.
தனி மனித குரு இல்லாத குருவானவர் கற்றால் என்பது கற்பதற்கு நாம் தான் குரு தெய்வம்.
நம சிவாய சிவாய நமக என்றுரைக்க சொல்வோம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய.
உண்மையில் பட்டவர்கள், குணம், பழக்கம், பண்பு பழக்கம் போன்ற நல்ல நல்ல கலாச்சாரம் பெற்றவர்களை போதிக்கப்படும் போது வாழ்வதற்கான மனக்கூர்மையை குருவானவர் மேம்படச் செய்கின்றார்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
குணம், பண்பு, மனக்கூர்மை, அறிவு பகிர்வது தெய்வமாகின்றது. மேலும் நாம் இதை பற்றிய விளக்கத்தினை அடுத்த பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம். உங்களுடன் யாம். சிவாய நம, சிவாய நம.